ஹரி ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. PAASURAM 16. நாயகனாய் நின்ற நந்தகோபனுட கோயில் காப்பானே, கொடித்தோன்றும் தோரண வாயில் காப்பானே, மணிக்கதவம் தாழ்த்திரவாய். ஆயர் சிறுமியரோமுக்கு அரைபறை மாயன் மணிவண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான். தூயோமாய் வந்தோம் துயிலெழப் பாடுவான். வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மா, நீ நேய நிலைக்கதவம் நீக்கேலோர் எம்பாவாய் அப்படின்னு சொல்லி 16வது பாசுரத்திலிருந்து அந்த எல்லா பெண்களையும் தன்னுடைய தோழிமார்கள் எல்லாரையும் எழுப்பிக்கொண்டு சத் சங்கத்தோடு வந்து பகவானை எழுப்புவதற்காக அங்கு நின்று கொண்டிருக்கிறார்கள் அந்த ஆயர் சிறுமிகள். அதில் தன்னையும் ஒருத்தி ஒரு ஆயச்சிறுமியாக பாவித்து கொண்டு ஆண்டாள் வந்து இந்த பாசுரத்தை பாடுறான். அப்போ இந்த பாசுரத்தில் நாயகனாய் நின்ற நந்தகோபன் அப்படின்னு சொல்லி இதில் ரெண்டு விதமாக இதை வந்து சொல்லலாம். நந்தகோபனை நாயகன் அப்படின்னு சொல்கிற மாதிரி சொல்லலாம், இல்லாட்டி நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே அப்படின்னும் சொல்லலாம். ஸோ கோயில் காப்பானை நாயகன்னும் சொல்லலாம், நந்தகோபனை நாயகன்னும் சொல்லலாம் இல்லையா? அப்போ இவர்கள் வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து நந்தகோபனை நாயகன் அப்படின்னு சொல்கிற மாதிரி நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால், ஏன்னா நாயகன் யார் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சது ஒரே ஒரு ராஜா மட்டும்தான். யார் அப்படின்னு சொன்னால் நந்தகோபன் மட்டும்தான் ராஜா. அவளுக்கு எந்த ராஜ்யத்தில் என்ன நடக்கிறது என்னன்னே தெரியாது, தெரிஞ்சதெல்லாம் ஒரே ஒரு ராஜா மட்டும்தான். இப்போ எப்படி நம்ம நாட்டில் வந்து இப்போ எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரே ராஜா யார் அப்படின்னு சொன்னால் ராஜா ராமச்சந்திரமூர்த்திக்கு ஜெய் அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து எப்படி ஒரு உத்வேகம் வருதோ அந்த மாதிரி நமக்கு தெரிஞ்ச ராஜா அவர் தான் இல்லையா? கிருஷ்ணராஜான்னு சொல்ல மாட்டோம், ஆனால் ராஜா ராமச்சந்திரமூர்த்தி அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து தெரியும் யாரை சொல்கிறோம் என்ன அப்படின்னு, உத்வேகமும் நமக்கு வரும். அந்த மாதிரி இவர்களுக்கு வந்து பட்டாபிஷேகம் பண்ணாதான் ராஜான்னு அவசியம் கிடையாது. அந்த ராஜாவோட குணங்கள் இருக்கக்கூடிய ஒருவர் யார் அப்படின்னு சொன்னால் இந்த நந்தகோபன். அவர் தான் வந்து ரக்ஷகன் இல்லையா? அவர் வந்து அந்த பகவானுடைய ராஜ்யத்தை ரக்ஷணம் பண்ணி கொண்டிருப்பவர் வந்து நந்தகோபன் இல்லையா? அவருக்கு வந்து அந்த பக்கம் பார்த்தா ஜராசந்தனோட ராஜ்யம் இருக்குது, இந்த பக்கம் பார்த்தா கம்சனோட ராஜ்யம் இருக்குது. ஆனால் இந்த பெண்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த பெண்களுக்கு எதுவுமே தெரியாது. அவர்களை பொறுத்த வரைக்கும் நந்தகோபன் மட்டும்தான் வந்து ராஜா அப்படின்னு சொல்லப்படுறது. ஏன் அப்படின்னு சொன்னால் அவளுக்கு வந்து எல்லாமே வந்து என்ன எதை சுற்றி அவள் லைஃப் இருக்குது அப்படின்னு சொன்னால், லைஃபே வந்து வெறும் கிருஷ்ணரை சுற்றி மட்டும்தான் இருக்குது, அந்த பிருந்தாவனத்தை சுற்றி மட்டும்தான் இருக்குது. அதனால் நித்தியஸ்துவோன் பவேத்தேஷாம் நித்யஸ்ரீ நித்தியமங்கலம் அப்படின்னு சொல்லி அவளுக்கு எப்போவுமே கண்ணன் வர்றது கண்ணன் போகிறது அதே குலுகத்திலே இருக்கிறதுனால எங்கேயும் பக்கத்தில் போய் ஒரு விழா பார்த்தது கிடையாது, எந்த ராஜாவையும் தெரியாது. அப்படியாக அந்த ராஜாவாக இருக்கக்கூடிய அந்த நந்தகோபனை அவர்கள் வந்து நாயகனாய் நின்ற நந்தகோபன் அப்படின்னு சொல்கிறான். இன்னொரு அர்த்தம் வந்து நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோவில் காப்பானே அப்படின்னு இன்னொரு மீனிங். இப்போ இந்த இடத்துல என்ன மீனிங் அப்படின்னு சொன்னால், அந்த கோயில் காப்பான் முன்னாடி செக்யூரிட்டி கார்டு மாதிரி நிற்கிறாள்ல, அந்த மாதிரி நம்ம இப்போ செக்யூரிட்டி கார்டெல்லாம் யாரும் மதிக்கிறதே கிடையாது. அவளும் எப்படி இருக்கா, ரொம்ப வயசானவாளாக ஒன்றுமே வந்து பார்த்துக்க முடியாதவாளாக செக்யூரிட்டி கார்டாக வந்து போட்டு வச்சுருக்கா. இப்போ அந்த மாதிரி தான் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. ஆனால் இந்த நந்தகோபனுடைய கோயில் காப்பான் எப்படி இருப்பான் அப்படின்னா, அவனே நாயகன் மாதிரி இருப்பானான். அவனோட முகமே வந்து அவ்வளோ தேஜஸாக இருக்குமா. ஏன்னா பகவானோட அந்த நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா, ஜெய விஜயர்கள் பார்த்துருக்கோம் இல்லையா, அவர்களுக்கு எப்படி வந்து வைகுண்டத்தில் என்ன ஒரு பவர் இருக்கோ, அந்த சனகாதி முனிவர்கள் வந்தால் கூட தடுத்துடுவா, நீங்கள் உள்ளே போக முடியாது இந்த நேரத்துக்கு, பகவான் வந்து இப்போ சயனத்தில் இருக்கார், யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அவளுக்கு எப்படி ஒரு ரைட்ஸ் இருந்ததோ அந்த மாதிரி ஒரு ரைட்ஸ் வந்து இந்த நந்தகோபனுடைய கோயில் காப்பான், அந்த கோயிலாகி அந்த அரண்மனை காப்பானுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி அவன் வந்து ஒரு வேலைக்கார மாதிரி இருக்க மாட்டானான், அவனே எஜமான மாதிரி இருப்பானான். அப்படி வந்து ஏன்னா இந்த ருக்மிணி சத்யபாமா ஜாம்பவதிலாம் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் அப்படி தான் பண்ணுவாங்களாம். என்ன பண்ணுவாங்களாம், அவளோட வேலைக்காரங்களுக்கெல்லாம் தன்னோட ட்ரெஸ்ஸு தன்னோட நகை நாணயம் எல்லாம் கொடுத்துருவாளாம். ஆனால் அந்த கைங்கரியம் இருக்குல்ல, கிருஷ்ணனுக்கு பண்ண வேண்டிய கைங்கரியம், அதை வந்து அவள் விட்டு கொடுக்க மாட்டாளாம். இதெல்லாம் நான் விட்டு கொடுத்துருவேன், கிருஷ்ணனுக்கு பண்ணக்கூடிய கைங்கரியத்தை நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த ருக்மணியாதிகள்லாம் எப்படி இருப்பாளோ அப்போ எல்லாருக்கும் எல்லாத்தையும் கொடுக்குற மாதிரி இங்கே வந்து இந்த கோவில் காப்பானே ராஜா மாதிரி வச்சுட்டுருப்பா. அப்போ பகவானுடைய விஷயத்தெல்லாம் இவா வந்து பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி அவனுக்கு வெறும் இந்த வேலை மட்டும்தான் கொடுக்குற மாதிரி அவனுக்கு கொடுப்பா. அப்போ அந்த இடத்துல அந்த கோயில் காப்பான்கிட்ட நம்ம ஃபஸ்ட்டு அந்த ஜெய விஜயர்கள் கிட்ட நம்ம வந்து போய் கொஞ்சமான அவாக்கிட்ட உத்தரவு வாங்கிட்டு தான் கோயிலுக்குள்ளே போகணும் இல்லையா. நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா, பார்த்தசாரதி பெருமாள் கோயிலில் பார்த்தேன்னா அந்த வெளி பிரகாரத்தில் நம்ம ஃபஸ்ட்டு உள்ளே நுழையிறச்சு ரெண்டு பக்கம் ஜெய விஜயர்கள் இருப்பா இல்லையா. அவளுக்கு தர்ஷனம் பண்ணுற மாதிரி தான் நம்ம க்யூவே இருக்கும். அவளை நமஸ்காரம் பண்ணி என்னை உள்ளே அலோவ் பண்ணுங்கோ அப்படின்னு அவாக்கிட்ட பர்மிஷன் கேட்டுட்டு தான் உள்ளே போகணும். அப்போ அந்த மாதிரி வந்து இவர்களும் அதையே வந்து கோயில் காப்பானே கொடி தோன்றும் தோரண வாயிற்காப்பானே அப்படின்னு சொல்லி எப்படி இருக்கான், தோரணங்கள்லாம் பெருசு பெருசாக இருக்கான் அந்த இடத்துல. கொடியெல்லாம் கட்டி தோரணமெல்லாம் கட்டி அதோட வாயிலை காப்பானே. ஸோ கோயிலை ஒருத்தன் காக்கிறான், வாயில ஒருத்தன் காக்கிறான். அப்போ அவ ரெண்டு பேர் அந்த இடத்துல நின்று காத்துன்னு இருக்கா. அவ கிட்ட வந்து மணிக்கதவம் தாழ்த்திரவாய் அப்படின்றான். அந்த மணி எப்படி இருக்கான், மரகத கோமேதக வைடூரியாதி ரத்னங்கள் இருக்கக்கூடிய மணி, அந்த தங்க கதவை வந்து நீ தாழ்த்திரவாய் அப்படின்னு சொல்லி அவகிட்ட ரிக்வெஸ்ட் பண்ணுறான். இந்த கதவை கொஞ்சம் திறந்து விடேன் அப்படின்னு ரிக்வெஸ்ட் பண்ணுறான். அப்போ அவன் என்ன சொல்லுவான், ஏமா உனக்கு வேறு வேலை இல்லையா, காலங்காத்தால 3 மணிக்கு வந்து எழுப்பு எழுப்புன்ற, பகவான் இன்னும் நன்னா தூங்கின்னு இருக்கார், அவரெல்லாம் நீ எழுப்ப முடியாது, போ போ அப்படின்னு சொல்லி அவன் வந்து சொல்கிறான். போய் முதல்ல குளிச்சுட்டு வாங்க, இவ்வளோ சீக்கிரம் வந்து குளிக்காமல் பண்ணாமல் வந்து நீங்கள் வந்து வந்து நிற்கிறீங்க அப்படின்னு அவன் சொல்லும்போது தாழ்த்திரவாயின்னு சொல்லிட்டு, இல்லை இல்லை எங்களை வந்து பகவான் தான் வர சொன்னார் அப்படின்னு இந்த குழந்தைங்க வந்து சொல்கிறது. ஆயர் சிறுமியரோமுக்கு அரைப்பறை மாயன் மணிவண்ணன் நன்னலே வாய் நேர்ந்தான். நேத்தே சொல்லிட்டாரு, நீங்கள்லாம் வாங்கோ காலையில் வாங்கோன்னு சொல்லிட்டார். நான் தான் வந்து பகவான் இன்னும் எழுந்துக்கலன்னு சொல்கிறேன்னு. இல்லை இல்லை இல்லை, பகவான் எழுந்துக்கிறதுக்காக நாங்கள் வரல, அவரை எழுப்புறதுக்காக வந்திருக்கோம். அவர் எழுந்துட்டா நாங்கள் எப்படி அவரை எழுப்ப முடியும்? சுப்பிரபாத சேவை பண்ணுறதுக்கு நீங்கள்லாம் நாளைக்கு வாங்கோ குழந்தைங்களா, நீங்கள் வந்ததுக்கப்புறம் தான் நான் வந்து முழிச்சுப்பேன் அப்படின்னு பகவான் சொல்லியிருக்காரு. அதனால் ஆயர் சிறுமிரோமுக்கு அரைப்பறை. என்ன அரைப்பறை? நமக்கு பகவானோட தர்சனம் கிடைக்கிறதுன்றாலே அது வந்து அரைப்பறை அப்படின்னு சொல்லப்படுது. மாயன் மணிவண்ணன், அவன் எப்பேற்பட்ட வண்ணன், அவன் மணிவண்ணன், அது எப்படிப்பட்டவன்? மாயன் மணிவண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான், நேத்தே சொன்னான் அப்படின்னதும், சரி சரி நேற்று சொன்னதெல்லாம் இருக்கட்டும், அதுக்காக 3 மணிக்கே வந்து நிற்பீங்களா, போங்க போய் முதல்ல ஸ்நானம் பண்ணிவிட்டு எல்லாம் குளிச்சுட்டு வாங்க போங்க அப்படின்னு சொன்னால், தூயோமாய் வந்தோம் அப்படின்னு சொல்கிறா. நாங்கள்லாம் நல்லா ஸ்நானம் பண்ணிவிட்டு தூய்மையாக வந்திருக்கோம், மனசளவுலையும் நாங்கள் தூய்மையாக இருக்கோம், உடல்லையும் தூய்மையாக இருக்கோம் அப்படின்னு சொல்லி துயிலழப்பாடுவான். அந்த பகவான்கிட்ட நாங்கள் வந்து அவர் சுப்பிரபாத சேவைக்காக நாங்கள் பாட போகிறோம் அப்படின்னு சொல்லி, நீ அப்படி நாங்கள் வந்திருக்கும் போது வாயால் முன்ன முன்ன மாற்றாதே அம்மா அப்படின்னு கேட்குறா. முணு முணு முணுன்னு முணுமுணுப்பான் தெரியுமா? கோயிலில் போய் நம்ம நின்று கொஞ்சம் கதவை திறங்களேன், கொஞ்சம் கதவை திறங்களேன்னு மூடி இருக்கும்போது கேட்டால், என்னம்மா சும்மா வந்துட்டு இந்த நேரத்தில் வந்து இதை பண்ணிக்கிட்டு போய் நில்லுமா அங்கே, எங்களுக்கு தெரியும் எப்போ திறக்கணும்னு, போ அங்கே போய் நில்லு அப்படின்னு சொல்லுவாள்ல. அது மாதிரி நீ நாங்கள் முதல் முதல்ல உன்னை தான் பார்த்து பகவானை வந்து பார்க்கணுன்னு வந்திருக்கோம், இப்போ நீ முன்ன பின்ன மாற்றி மாற்றி பேசாத, இப்போல்லாம் தரிசனம் கிடைக்காதுன்னெலாம் சொல்லாதப்பா அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட ரிக்வெஸ்ட் பண்ணுறாளாம். வாயால் முன்ன முன்ன மாற்றாதே அம்மா, அம்மா அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, அம்மா ஐயா அப்பா தாயே அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல. அப்போ அந்த மாதிரி அவள் வந்து வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மா அப்படின்னு சொல்லி அவள் வந்து சொல்கிறாள். அப்போ அம்மான் அப்படின்னு சொன்னால் மாமா அப்படின்னு கூட அர்த்தமா. அப்போ இந்த இடத்துல அம்மா அப்படின்னு அம்மான் அப்படின்னு சொன்னால் மாமா மாமா ப்ளீஸ் மாமா ப்ளீஸ் மாமான்னு குழந்தைங்கள்லாம் கெஞ்சினா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி கெஞ்சி நேய நிலை கதவும் வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மா நீ நேய நிலை கதவும் நீ கேளோர் எம்பாவாய். அந்த ஆசையாக இருக்கக்கூடிய அந்த கதவு எப்படி இருக்கான் இவங்களுக்கு ரொம்ப நேசமான பாசமான கதவாம். ஏன்னா அந்த கதவை பார்த்ததும் ஆஹா பகவானோட தரிசனம் இருக்குது, பகவான் உள்ளதான் இருக்காரு அப்படின்ற அந்த ஒரு நம்பிக்கை நமக்கு வரும் இல்லையா? இந்த கதவை திறந்துடுச்சுன்னா பகவானை நம்ம பார்த்துடலாம் அப்படின்ற நம்பிக்கை வரும் இல்லையா? அந்த மாதிரி நேய நிலை கதவம் நீ கேளோர் எம்பாவாய் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகாக வந்து அந்த ஜெய விஜயாதிகர்கள் அவர்களை கூட பெருமைப்படுத்தக்கூடிய விதமாக இந்த அழகிய பாசுரம் நமக்கு அமைஞ்சிருக்கு. நாளைய பாசுரத்தில் வந்து நமக்கு நாயகனாய் நின்ற அப்படின்ற பாசுரம் முடிஞ்சு அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும் அப்படின்னு சொல்லி நந்தகோபரை எழுப்பி யசோதாவை எழுப்பி பலராமரை எழுப்பி அப்புறம் கிருஷ்ணர்கிட்ட அவ வரப்போகிறா. அதை நாளையோட பாசுரத்தில் நம்ம பார்க்கலாம். ஹரி ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ.